நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்களுக்கு நமது சகோதர சகோதரிகளே, தாமரை சின்னத்தில் எனக்கு வாக்கு தாருங்கள். அம்மா, எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடன் வாக்கு தாருங்கள். அம்மா, எனக்கு தாமரை சின்னத்தில் வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து பணியாற்ற இருக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு ஜான் மரியாதைக்குரிய லட்சுமணன் அவர்கள் சார்பை வைத்து கௌரவித்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நம்முடைய தாமரை வேட்பாளர் மரியாதைக்குரிய Jonpandian அவர்களுக்கு நம்முடைய சார்பாக வரவேற்பு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களே, பெரியவர்களே,
ட்ரம் செட்டை நிறுத்துப்பா. என்ன இது? முன்னாடி பாயிண்ட் அடிச்சுட்டு போ. கிளம்பு, வண்டி எடுத்துட்டு நீங்க முன்னாடி போங்க.
சரி லட்சுமணனே, கொஞ்சம் அவசரம். ரைட்டு, போதும். தலைவர் சொல்லிட்டு அவங்க குறைய தீர்த்துவாங்க.
முக்கியமான விஷயம், கடந்த காலங்கள்ல
இன்னைக்கு டைம் இல்லைண்ணே லட்சுமணனே. மக்களே,
நம்ம ஓட்டு போட்டு ஏமாந்துட்டான். இது முதல் முறையாக நம்ம தேர்தல் எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நமது வெற்றி வேட்பாளர் இந்த டிராக்டர் எப்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொறுப்பாளர்கள் எல்லாம் சால்வை போட்டு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பொன்னாடி போர்த்தி வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் ஊர் முக்கியஸ்தர்கள் எல்லாம். நமது வெற்றி வேட்பாளர் இன்முகத்தோடு, எழுச்சியோடு, மகிழ்ச்சியோடு அத்லட்ஸ் வீரர்கள் எல்லாம், கபடி வீரர்கள், கிரிக்கெட் வீரர்கள் எல்லாம் வந்து அணிகள் கொண்டிருக்கிறார்கள். நமது வெற்றி வேட்பாளரை வரவேற்று தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம் என்பதை மறந்துவிடாதீர்கள். வெள்ளிக்கிழமை வாக்கு சாவடிக்கு போறப்ப எல்லாரும் சாமியை கூப்பிட்டு.
தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வணக்கம் வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பெரிய கூட்டணி. இந்த கூட்டணியில் வந்து நம்ம அண்ணன் டிடி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், நான் இப்படி எல்லாரும் சேர்ந்து தான் இந்த தேர்தல் கூட்டணியில் திரு நரேந்திர மோடியோட நெருங்கி இன்னைக்கு நாங்கள் அந்த பணம் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார், அதில் எந்த மாற்றுக்கிறது கிடையாது. அது போன்று ஓபிஎஸ் அண்ணனும் ஜெயிப்பார், நானும் நீங்களும் ஜெயிக்கணும். அப்போ மூணு பேரும் பாரத பிரதமர் பக்கத்தில் போய் உட்கார்ந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் வரலாறு படைப்பதற்கு நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து தேர்தல் கள பணியாற்றி நரேந்திர மோடி அவர்களிடம் சென்று நமக்காக உரிமைகளை பற்றி என்னென்ன தேவையோ அதெல்லாம் மோடி செஞ்சு தர சொல்லி உறுதி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு பேசும்போது, நேற்று பேசும்போது, அது பேசும்போது ஒரு சொல்லியிருக்காரு, நான் எல்லா வேட்பாளரும் என் பக்கத்தில் உட்கார்ந்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்து கொடுக்கணும்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அதனால நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வேண்டி எதை வேணாலும் செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன். என்ன வேணாலும் செய்வேன். உங்களுக்கு தெரியும், நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், என்ன வேணாலும் செய்வேன். அதனால இந்த திருப்ப உங்களுடைய பொன்னான வாக்குல நம்ம சகோதரி, அக்கா, தங்கச்சி எல்லாத்தையும் சொல்லி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு தாமரை சின்னத்துக்கு வாக்கு. நன்றி, வணக்கம்.
அத்தனை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி. நாம் அனைவரும் வருகின்ற 19 நாள்
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வெற்றி சின்னமான தாமரை சின்னத்தில் வாக்களித்து அன்னாரை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணியன்போடு வேண்டுகிறோம். வெள்ளிக்கிழமை காலையில வாக்குச்சாவடிக்கு போகும்போது ஞாபகமா 4வது பட்டன், அதான் அண்ணாச்சியோட வரிசையில தாமரை சின்னம் இருக்கும். அந்த 4வது பட்டன் தான் தாமரை சின்னத்தில் வாக்களித்து அன்னாரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பொன்னான பாதம் தொட்டு பணியும்போது வேண்டுகிறோம். மறந்துடாதீங்கம்மா, இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்ப மாற்றம் ஏற்படலாம், நம்ம எப்பவுமே ஏற்படாது. அதனால இந்த நீங்கள் ஒரு முறை வாக்களிக்க வேண்டும். அதுவும் இம்முறை வாக்களிக்கிற சின்னம் தாமரை. மறந்துடாதீங்களா? ஒரு முறை வாக்களிக்க வேண்டும், அதுவும் இம்முறை தாமரை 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 தாமரை. நமது வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு
எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், இந்த புளியங்குடி நகருக்கு பணி செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் நம்முடைய வாக்கு சேகரித்து வந்திருக்கிறார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, இப்போது நடைபெறுவது பாராளுமன்ற தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல் அல்ல. திமுக குப்பையில் போடும் வாக்குக்கு சமமானது. பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள், அம்மா தாமரை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் நம்முடைய வாக்கு சேகரித்து வந்திருக்கிறார். பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள், அம்மா எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள். பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள், எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் நம்முடைய வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறார். பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எனக்கு தாமரை சின்னத்தில் தாருங்கள், அம்மா எனக்கு தாமரை சின்னத்தில் தாருங்கள். புதிய வாக்காளர்களே, இளம் வாக்காளர்களே, எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள். இப்பொழுது நம்முடைய புளியங்குடி நகர தலைவர் சண்முக சிவராம் அவர்கள் நமது வெற்றி வேட்பாளர் மாரியப்பன் அவர்கள் Ttv அணியின் செயலாளர் அறிவித்தார். அடுத்தபடியாக மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அணியின் சார்பாக ஐயாவுக்கு வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இப்பொழுது
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக திரு நரேந்திர மோடி அவர்களாலும் திரு அண்ணாமலை அவர்களாலும் Tenkasi பாராளுமன்றத்துடைய வேட்பாளராக தாமரை சின்னத்திலே இங்கே நிறுத்தியிருக்கின்றார்கள். எங்களது கூட்டணி மெகா கூட்டணி. எங்களது கூட்டணியில் அண்ணன் Ttv தினகரன் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். எங்களோடு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தலைவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். தேவநாதன் யாதவ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். பாரி வேந்தர் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். ஏசி சண்முகம் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். பாராளுமன்றம் வரலாறு படைக்க வேண்டும் என்பதற்காக என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். வாக்காளர் பெருங்குடி மக்களே, இன்றைக்கு நம்முடைய களம் Tenkasi பாராளுமன்றத்திலே நேர்மையான Bjp க்கும் கொள்ளைக்காரர்களாக இருக்கின்ற கொள்ளைக்கார திமுகவுக்கும் தான் போட்டி. எங்களுடைய பாரத பிரதமரிடத்திலே ஒரு அடி நிலம் கூட கிடையாது, சொந்தமாக இல்லை, ஒரு ஏக்கர் நிலம் கூட கிடையாது. எங்க இருக்கின்ற மாநில முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தந்தையார் காலத்திலிருந்து இதுவரைக்கும் 2.5 லட்சம் கோடி கொள்ளையடித்து வைத்திருக்கின்றார்கள். பணமோ பணம், மக்களுடைய பணம் கோடியா கோடியாக கொள்ளையிட்டு விட்டு தேர்தல் காலத்திலே அனைத்து மக்களிடத்திலும் சென்று 200 300 கொடுத்து உங்களை எல்லாம் வியாபாரம் செய்து விடலாம் என்று சொல்லி கற்பனையிலே மிதந்து கொண்டிருக்கின்றார்கள் திமுக. அந்த பணம் கூட நம்முடைய பணம் தான். கொள்ளையடித்த பணத்தை கொடுத்துவிட்டு ஒரே நாளில் உங்களுடைய வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று சொல்லி கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். வாக்காளர் பெருங்குடி மக்களை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்ட பேர் வழி வேண்டுமா? இந்த மக்களுக்காக சேவை செய்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, நாட்டை ஆளுகின்றவர் மோடி என்ற தாரக மந்திரத்தோடு இந்தியா முழுவதும் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இல்லை.
திமுகவுக்கு ஏதாவது வேட்பாளர் இருக்கின்றார்களா? பாரத பிரதமர் வேட்பாளர் யார் என்று கேட்டால் எங்களுக்கு தெரியாது என்று சொல்லுகின்றார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி அவரிடம் கேட்டால் உங்களுடைய பாரத பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொன்னால் நாங்கள் இன்னும் முடிவே செய்யவில்லை என்கின்றார்கள். தேர்தல் என்பது இந்தியாவை யார் ஆளுகின்றார்கள், ஆளப் போகின்றார்கள் என்பதற்கான தேர்தல். இது மாநில தேர்தல் அல்ல. ஆக சிறுபான்மை மக்களை எல்லாம் கையில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு என்னமோ திமுக நிறைய செய்த மாதிரியும் Bjp அவங்களுக்கு எதிரி மாதிரியும் ஒரு கற்பனையில திராவிட கட்சிகள் மீடியா மூலமா விளம்பரப்படுத்தி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற 95% இஸ்லாம் சகோதரர்கள் Bjp க்கு இங்கே வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி. திராவிட கட்சிகள் என்னமோ Bjp க்கு எதிரியானவர்கள் என்பது போன்று உங்களை எல்லாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். சிறுபான்மை மக்களை சிந்தித்து பாருங்கள். இஸ்லாம் சகோதரர்களை பல பிரிவுகளாக பிரித்து ஒற்றுமை இல்லாமல் சீர்குலைத்து உங்களையும் பங்கு போட்டவர் தான் திமுக என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்களை விரோதியாக்கி உங்களை எல்லாம் என்னவோ இந்துக்களை விரோதி போன்று சூட்டி இருவரையும் பிரித்தாடி கொண்டிருந்தான் திமுக. சிந்தித்து பாருங்கள். எங்களது பாரத பிரதமர் மோடி உங்களுக்கு என்ன துரோகம் செய்தார்? உங்களுக்கெல்லாம் சலுகைகள் தான் அதிகம் செய்து கொண்டிருக்கின்றார். இப்படியெல்லாம் சலுகை செய்த மோடி எங்களுக்கு எதிரி என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் உங்க தலையிலே நீங்களே மண்ணெண்ணி போட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதுதான் அர்த்தம். இந்துக்களை எல்லாம் எதிரி என்று சொல்லுகின்றார்கள். நம்முடைய கடவுளை அசிங்கமாக பேசுகின்றார்கள். இந்துக்களுடைய பொம்மை என்று சொல்லுகின்றார்கள். இழுக்காக பேசிவிட்டு தெரு தெருவாக சகோதரன் சகோதரன் என்று சொல்லுகின்றார்கள். நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏமாற்றி பேரொழிக்கு வாக்களிக்க வேண்டுமா? நாட்டுடைய பிரதமர் ஒவ்வொரு திட்டத்தையும் அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யக்கூடியவர். எல்லா கிராம பகுதிக்கு சென்றாலும் கூட தண்ணீர் குழாய் பதித்து 1000 ரூபாய் விவசாயிகளுக்கு கட்டிக்கொண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, மறந்துவிட வேண்டாம். இதுதான் உங்களுடைய கடைசி எண்ணம். யார் யாருக்கோ வாக்களித்தீர்களே, கை கழித்தீர்கள். முதன் முதலாக காங்கிரசுக்கு அளித்த பொழுது இந்த தென்காசி பாராளுமன்றம் ஏதாவது ஒரு இடத்திலே மேன்மை அடைந்திருக்கிறார் என்று சொன்னார்கள் என்றால் இல்லவே இல்லை.
நாட்டிற்கும் ஒருத்தன் தான் இருப்பான் கம்யூனிஸ்டுக்காரன், அவனையே ஜெயிக்க வச்சீங்க இந்த புதன்கிழமை பாராளுமன்றத்துல. அவங்க போய் படுத்தவங்க எண்ணிக்கையே இல்லை. இந்த தென்காசி பாராளுமன்றத்துக்கு ஏதாவது செஞ்சாங்களா? இல்லை. பார்த்தேன், அதை ஒருத்தர் போட்டிருக்காரு, பிடித்து கொடுப்பவருக்கு தகுந்த சன்மானம்னு கொடுத்திருக்காரு. இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு திமுக அவரை போகக்கூடாதுன்னு சொல்லி வீட்டுல போட்டு பூட்டிட்டாங்க. இதுதான் திமுக. இப்போ ஒரு அம்மா இருக்காங்க, பாவம் டாக்டர் வேலை பார்த்துக்கிட்டு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்துச்சு. திக்கு தெரியாத காட்டுல கொண்டு விட்ட மாதிரி அது பாட்டுல புலம்பிக்கிட்டே அலையுது. அது மயக்க ஊசி போட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்ப அது மயங்கிக்கிட்டே அலையுது.
200 ரூபா தரோம்னாங்க, இன்னும் தரஞ்சு
அந்த இப்ப 200 ரூபாய் தானு சொல்லி ஊர் ஊர்ல மாயை காட்டிக்கிட்டு இருக்காங்க.
கலவட்ட அப்புறம் நிப்பாட்டாங்க.
ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அவன் கொடுக்கிற காசை வாங்குங்க, அது நம்ம காசு தான். ஏன்னா கொள்ளக்கார பேரை எவன் காசை கொடுக்க உனக்கு நோக்காரு, அடிச்சு அடிச்சு பணம் வச்சிருக்கிய. ஏழை எளிய மக்கள் நாங்கெல்லாம் கஷ்டப்படுறோமா, குடுத்து வாங்காம இருக்காங்க, வாங்கிக்க. ஆனா ஓட்டம் மட்டும் ஒழுங்கா துட்டு வாங்கிட்டு சொல்லி போனாவ, ஆனா பூரா திருட்டு போயிருவாங்க. அப்படித்தான் ஏமாத்திக்கிட்டே இருக்கான். நானும் தமிழ் இன்னைக்கு தென்காசி பாராளுமன்ற தொகுதி பூரா சுத்திட்டு வர அவங்கள கண்ணுல கூட நான் பார்க்கல. எங்கேயுமே வேட்பாளர் இருக்கார, 2 வேட்பாளர் நான் பார்க்கவே இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற அனைவரும் இன்றைக்கு முழுமையாக முடிவெடுத்து விட்டார்கள். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல, மீண்டும் அவர்தான் பிரதமர். பிரதமரே இல்லாதவருக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை அவர்கள் சிந்தித்து மக்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம். அதோடு மட்டுமல்ல, சிறுபான்மை சகோதரர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதியை நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திலே எச்சரிக்கையாக இருங்கள். உங்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே அணியாக இருந்தவரை குழுக்களாக சிதறி உங்களுக்குள் பிரிவுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதில் நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். வாக்களிப்பதும் வாக்களிக்காதும் உங்களுடைய இஷ்டம். ஆனால் நாங்கள் உங்களுக்கு எதிரி அல்ல, இந்துக்கள் உங்களுக்கு எதிரி அல்ல, மோடி உங்களுக்கு எதிரி அல்ல. எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு தலை மகான் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் எல்லாம் இன்றிலிருந்து பயணத்தை புறப்பட வேண்டும். 2 நாள் தான், ஒரு நாள் தான் இருக்கு நாளைக்கு. நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று தாமரைக்கு 4ஆம் நம்பர் பொத்தானை அனுப்ப வேண்டும். தாமரையை தேடி பார்த்து போட்டுட்டு அடுத்த இடத்து பக்கத்தில் இருக்க கிராமத்துக்கு போய் ஓட்டு கேட்கணும். இப்படி பிரச்சாரத்தை மேற்கொண்டு வெற்றி பெற செய்வீர்கள் என்று சொன்னால் தென்காசி பாராளுமன்றம் என்னுடைய இனிய நண்பர் பாரத பிரதமருக்கு எனக்கு 10 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப். நான் போய் எனக்கு என்ன வேணாலும் கேட்பேன், எனக்கு செய்து கொடுப்பாரு. எதிர்கட்சிக்காரன் போனா செய்ய முடியுமா? கேட்கவே மாட்டாரு வைக்கிறதுக்கு செய்யறது. அதனால அவனுக்கு உட்காரவே இடம் கொடுக்காங்க. உங்களுடைய பொன்னான வாக்குல யாருக்கு போகணும்?
இன்னைக்கு பேசுறாங்க திமுக காரன் பேசுறான், நாங்கள் செண்பகவல்லி அணையை கொண்டு வருவோம். ஏங்க, செண்பகவல்லி அணை 50 வருஷம் ஒண்ணும் பண்ண பேசவே இல்லை பாராளுமன்றத்துல. இப்ப நாங்க கேட்கிறோம், உடனே நாங்க கொண்டு வரோங்க. இப்படிதான் ஏமாத்துவோம் பாத்துங்க. இரட்டை கால்வாய் திட்டம் அதையும் ஏமாத்துறோம். இப்படியே நம்ம என்ன என்ன வாக்குறுதி கொடுக்கமோ அதை ரெண்டு பேரும் சொல்ல ஆரம்பிச்சா. இப்போ ரெட்டையும் சொல்லுது, திமுகவும் சொல்லுது. ஏமாந்து விட வேண்டாம் மக்களே. நான் களப்பணியாளன், 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான். இப்போ அந்த 1000 ரூபாய் யாரு கொடுத்துட்டான்? திமுக காரன் யாருன்னு பார்த்து அவன் பொண்டாட்டி பாட்டு கொடுத்துட்டு இருக்கான். இதுதான் உண்மை. ஏழை எளிய மக்களுக்கு சத்தியமா கொடுக்கல. திமுக காரனை பாப்பா யாரு உறுப்பினர் பொண்டாட்டி கூடிய 1000 ரூபாய் அவன் ஓட்டை உறுதிப்படுத்துறான். ஆனா திமுக காரங்க முடிவு எடுத்துட்டாங்க, நமக்கு தான் போட போறாங்க, தாமரைக்கு தான். ஏன்னா இவ்வளவு பூரா விலகாரி போடக்கூடாது முடிவு எடுத்தாங்க. அதனால அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் சத்தமா சொல்லுங்க. ஏமா ஒரே நிமிஷம் இங்க கேளுங்க. வாராட்டெல்லாம் கேக்குறிய, உரிமையை கேட்கிறிய, ஒத்துக்கிறோம். நடுத்தர முத்துக்கிளி யாரு அம்மா? ஆமா, அந்த அம்மா ரொம்ப நன்றி. ஆமா ஆமா, அதாவது ஊடுருவி சமூக மக்களை எல்லாம் குழப்புவதற்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற கூட்டம் தான் திமுகவும் அண்ணா திமுகவும். நீங்க தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் இன்னையிலிருந்து இப்பத்திலிருந்து தாமரை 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 தாமரை, நைட்டும் தாமரை, படுக்கும் போது தாமரை, தூங்கும் போது தாமரை, காலையிலும் தாமரை, ஓட்டு போடுற வரைக்கும் தாமரை மறந்துடக்கூடாது. திமுக காரனை கூப்பிடுங்க, எப்பா தாமரைக்கு போடு, வீணா அழிஞ்சு போவான இங்க போடுன்னு சொல்லு. அண்ணா திமுக காரனை கூப்பிடு, வீணா அழிச்சு போவாத இங்க போடு. மீண்டும் மோடி மீண்டும் மோடி வருவார்னு உறுதியா நாங்க சொல்றோம், எங்களுக்கு போடுன்னு நீங்க கேளுங்க. அதுதான் நம்முடைய களப்பணியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வெற்றி பெறுகின்ற சின்னம் தான் தாமரை. உங்களுடைய சின்னம் சத்தமா தான் சொல்லுங்க, சாப்பிடலையோ? நம்முடைய சின்னம், என்னுடைய சின்னம், உங்களுடைய சின்னம், உங்க தாய்மார்களின் சின்னம், எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகின்ற சின்னம் எங்களுடைய சின்னம், திரு நரேந்திர மோடி அவருடைய சின்னம், திரு அண்ணாமலை அவருடைய சின்னம், வியாபார பெருங்குடி மக்களின் சின்னம், வெற்றி பிரபோகிற சின்னம், சேவை செய்கின்ற சின்னம், உங்கள் சின்னம், என் சின்னம், ஒட்டுமொத்த கூட்டணி தலைவர்களின் சின்னம். நன்றி, வணக்கம், சந்திப்போம்.